விஜயகாந்தை இழந்து வாடும் தமிழகத்தினுடைய அனைத்து மக்களுக்கும் பொதுநலன் பாதுகாப்பு பேரவையின் சார்பாகவும் எனது சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். கேப்டன் விஜயகாந்த் மரணம் நம் எல்லோரையும் மனவேதனைக்குள்ளாக்கி இருக்கிறது, வருத்தப்பட வைத்திருக்கிறது, மாலா துயரம் கொண்டிருக்கிறது தமிழக மக்கள் அனைவருமே. ஆனால் இன்னைக்கு எல்லோரும் வேதனையில் இருக்கும்போது ஒருவர் மட்டும் அதை அரசியலாக்கி கொண்டிருக்கிறார். அது வேறு யாரும் இல்லை, சீமான். கடந்த காலத்துல விஜயகாந்த ஒரு ஜோக்கர்னும் கால் கட்டவர் மயிருக்கு சமமானவர் இல்லைன்னும், அவர் என்ன ஒரு பேப்பர், அட்டை பேப்பர், அட்டையில செஞ்ச கப்பல் இருக்குல்ல, அதுக்கு கூட ஒரு கேப்டன் கிடையாது. இப்படி எல்லா வகையிலும் அவரை இழிவு செய்துவிட்டு இன்னைக்கு தமிழகத்தில் எல்லா பகுதியிலும் அவர் வைத்திருக்கிற அந்த கட்சியின் சார்பாக பேனர்ல வச்சுட்டு இருக்கிறாங்க. எதுக்காக வைக்கிறாங்க தெரியுங்களா? தமிழக மக்கள் விஜயகாந்த் மீது இப்படி ஒரு அன்பு செலுத்துகிறார்கள், பாசம் வைத்திருக்கிறார்களே, இதை வந்து நாம் கைப்பற்றிக்கணும். எப்படின்னா, விஜயகாந்தை போல் நான் நல்லவன், விஜயகாந்தை போல் பார், விஜயகாந்துக்கே நான் வந்து ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்கிறேன், அப்படிப்பட்ட நல்ல மனுஷன் நானு, எனக்கு நீங்க ஆதரவு தரணுங்கிற ஒரு கபட நாடகத்தை நடத்துறாரு. ஆனா கடந்த காலத்துல விஜயகாந்தை கேவலமா திட்டிருக்கிறார். கேவலமா பேசுறவரு இன்னைக்கு என்ன செய்யறாரு? பேனர் வச்சுட்டு இருக்காரு. இது எதுக்குன்னா, நானும் நல்லவன், அவர் வள்ளல், நீங்க யாரு, அரசியல் பிச்சைக்காரர் அப்படின்னா அவருடைய மரணத்துல போய் பிச்சை எடுத்துக்கிறீங்க, வாக்கு பிச்சை எடுக்கிறீங்க. இம்மா நாள் பேசுறதை மறந்து விஜயகாந்த்ங்கிற மாமனிதன் மக்களுடைய மனதை வென்றிருக்கிறார். அதனால எல்லோரும் துன்ப துயரத்தில் ஆளா இருக்கும். இந்த நேரத்துல அதை நீங்க அரசியலாக்க பாக்குறீங்க பாருங்க, அரசியல் பிச்சை எடுக்கிறீங்க. சீமான் அவர்களே, நீங்கள் அரசியல் பிச்சை எடுக்கிறீங்க. நீங்கள் யார்? ஒரு கிறிஸ்துவ மிஷினரியுடைய கைக்கூலி நீங்க. ஆனா நீங்க ஒரு பிரிவினைவாதி, பிரிவினத்தை பத்தி பேசுவீங்க. பேசிட்டு மக்கள் ஆதரவு தெரிவிச்சா அவங்களுக்கு இப்ப பெரிய ஆதரவா கொடுத்தா அந்த ஆதரவை நீங்க என்ன பண்ணுவீங்க? ஓ, அதே மாதிரி நானும் இருப்பேன் அப்படின்னு சொல்லாம மறைமுகமா சொல்லிட்டு இருக்கீங்க. நானும் விஜயகாந்த் மீது பற்று வைத்தவன், நானும் விஜயகாந்த் மீது பாசம் வைத்தவன் அப்படின்னு மக்கள்கிட்ட ஒரு போலியான முகத்தை கொண்டு போய் காட்ட பாக்குறீங்க. மக்களே புரிந்து கொள்ளுங்கள், விஜயகாந்த் என்பவர் வள்ளல், சீமான் என்பவர் அரசியல் பிச்சைக்காரன். அரசியல் பிச்சைக்காரன். அவர் பிச்சை எடுக்கிறது அவர் யாருக்கும் பெருசா உதவி செய்யல. ஆனா அவர் விஜயகாந்தை போல காட்டிக்கொள்ள முயற்சி எடுக்கிறார், மக்களை ஏமாத்த பார்க்கிறார்.
விஜயகாந்தை இழந்து வாடும் தமிழக மக்கள், என் உள்பட தமிழக மக்கள் நாம் வேதனையில் இருக்கும்போது இவர் மட்டும் அரசியல் செய்கிறார். அது சரியா நாம புரிஞ்சுக்கணும். வருகிற காலங்களில சீமானை போன்ற நபர்களை நாம் சரியாக இனம் கண்டு தமிழக மக்கள் புறம் தள்ளுகிற போதுதான் தமிழர்களுடைய எழுச்சியும் தமிழ் தேசியத்தினுடைய எழுச்சியும் நிச்சயமாக வெற்றி பெறும். ஒரு அன்பான அமைதியான தமிழகம் இருக்க வேண்டும் என்றால் சீமானை போன்று இருக்கக்கூடியவர்களை புறம் தள்ளுகிற போதுதான் நாம் சரியான இலக்கை நோக்கி நகர முடியும். நன்றி, வணக்கம்.